ஒரு நிமிஷம் இந்த அனிமேட்டட் வீடியோவை பாருங்க. இதுதான் நம்ம பால்வெளி அண்டம், milky way galaxy. Milky way கேலக்சியில் மட்டும் குறைந்தபட்சம் 46,000 கோடி நட்சத்திரங்கள் இருக்கலாம் என்று நம்பப்படுது. அதில் ஒரு சராசரி நட்சத்திரம் தான் நம்ம சூரியன். நம்ம பூமியில் இருந்து இரவு வானத்தில் அதிகபட்சம் 5000 நட்சத்திரங்களிலிருந்து 10,000 நட்சத்திரம் மட்டும்தான் ஒரு சமயத்தில் நாம் பார்க்க முடியும். அதுவும் மனிதனுடைய வெறும் கண்களால். அதுவே உங்கள் கண்கள் ஒரு 10 மேக்னிடியூட் வரை பார்க்கும் என்றால் இதோ இப்படித்தான் இருக்கும் வானம். எங்கே பார்த்தாலும் ஸ்டார்ஸ் மட்டும்தான் தெரியும் பாருங்க. சமீபத்தில் ஒரு இமேஜை நான் பார்த்து பிரமிச்சு போனேன். இதுதான் அந்த இமேஜ். இதில் இந்த பெரிய கேலக்ஸி தான் நம்ம மில்கி வே கேலக்ஸி. அதில் இந்த சின்ன எல்லோ சர்க்கிள் இருக்கும் இடத்துல தான் நம்ம ஸ்டார், அதாவது சூரியன் இருக்கு. அங்கே தான் பூமியும் இருக்கு. பூமியில இருந்து பார்த்தா இந்த எல்லோ சர்க்கிளில் இருக்கக்கூடிய ஸ்டார்ஸை மட்டும்தான் நாம் பார்க்கவே முடியும். அதையும் தாண்டி மற்ற இடத்தில் இருக்கும் ஸ்டார்ஸை நாம் வெறும் கண்களால் எப்போதும் பார்க்கவே முடியாது என்பதுதான் உண்மை. இந்த உலகத்திலேயே மிகவும் சக்தி வாய்ந்த telescope Hubble and James Webb telescope கூட நம்ம பால்வெளி அண்டம் மில்கிவே கேலக்சியில் இருக்கக்கூடிய எல்லா நட்சத்திரத்தையும் பார்த்துட முடியாது என்பதுதான் உண்மை. அப்படி இருக்கும்போது மனித கண்கள் மிக சொற்பமான அளவில் தான் ஸ்டார்ஸை பார்க்கும் என்பது உண்மை. சரி வாங்க, நாம் இதுவரை பார்க்காத ஒரு இடத்தை, அதாவது மனித கண்கள் பார்க்காத ஒரு இடத்தை உலகின் சக்தி வாய்ந்த டெலஸ்கோப்பின் டேட்டாவை வைத்து பார்க்கலாம். இதோ வீடியோ ஆரம்பமாகுது. அமைதியா இந்த மியூசிக்கை கேட்டுக்கிட்டே இந்த 2 நிமிஷம் வீடியோவை பாருங்க. அப்படியே பிரமிச்சு போயிடுவீங்க. நீங்க பார்க்க போற இடம் மில்கிவே கேலக்சியின் வெரி சென்டர், நடுப்பகுதி தான். இங்க தான் நம்ம பால்வெளி அண்டத்தில் இருக்கும் ஒட்டுமொத்த ஸ்டார்ஸ் நட்சத்திரத்தையும் கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்கும் மிக பிரம்மாண்ட சூப்பர் மேசிவ் கருந்துளை இருக்கு. அங்கதான் நாம போக போறோம். போலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம Behind Earth WhatsApp சேனலில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அடிக்கடி வானத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை முன்கூட்டியே அந்த சேனலில் தான் நான் அப்டேட் பண்ணுவேன். நன்றி. இதோ வீடியோ தொடங்குது பாருங்க.
வீடியோ பார்த்தீங்களா? நம்ம பார்க்குற இடம் பூமியில இருந்து பார்த்தா சரியா சம்மர் சீசன்ல வெறும் கண்ணுக்கே தெரியக்கூடிய மில்கி வே கேலக்ஸி ஆம் செஜிட்டாரியஸ்ல தான் இந்த அதிசயம் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த அனிமேஷன் பிக்சரை பாருங்க. இங்கு தான் அந்த சூப்பர் மேசிவ் பிளாக் ஹோல் இருக்கு. நாம இருக்கும் இடம் இந்த பெர்சுவஸ் ஆம் கரீனா செஜிட்டாரியஸ் ஆமுக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு பிரிட்ஜு போன்ற இருக்கும் இந்த ஓரியன் ஸ்பார் என்ற இந்த சின்ன இடத்துல தான் சோலார் சிஸ்டம் இருக்கு. பார்க்க தான் சின்னதாக இருக்கும், அதன் பிரம்மாண்டமே எவ்வளோ பெருசுன்னு சொல்லிட்டு விரைவில் அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு பதிவிடுறேன். சரி, இந்த ஓரியன் ஸ்பார் என்ற இடத்தில் நம்ம சோலார் சிஸ்டம் இருக்கு. இங்கிருந்து சம்மர் டைம்ல தான் நாம நைட் ஸ்கைல சஜிட்டாரியஸ் ஆமை பார்க்குறோம். அதில் சரியா இங்கே தான் இந்த பிரம்மாண்ட கருந்துளை இருக்கு. அதை தான் சில ஸ்டார்ஸ் ஆர்பிட் செஞ்சுக்கிட்டு இருக்கு. இதோ இந்த வீடியோவை திரும்பவும் பாருங்க. இதில் S2 என்ற ஸ்டார் தூரமாக இருக்கும்போது அதன் வேகம் குறைவாகவும், பிளாக் ஹோலுக்கு கிட்ட வரும்போது அதன் வேகம் எப்படி வேகம் அதிகரிக்கிறது என்று பாருங்க. இந்த இடத்துல தான் ஈவெண்ட் ஹாரிசான் ரேடியோ டெலஸ்கோப் வச்சு first time black hole imaging, அதாவது நம்ம மில்கி வே சென்டரில் இருக்கக்கூடிய சூப்பர் மேசிவ் பிளாக் ஹோலுடைய ஃபர்ஸ்ட் இமேஜ் எடுத்திருந்தாங்க சயின்டிஸ்ட். இதில் ஒரு காட்சியை நீங்கள் கவனிச்சிங்களா என்னன்னு தெரியல. இதோ இந்த இடம்தான். இந்த S2 star black ஹோலுக்கு கிட்ட வரும்போது வெரி க்ளோஸாக 20 பில்லியன் கிலோமீட்டர் நெருக்கமாக வந்து போகுது பாருங்க. 1 பில்லியன் கிலோமீட்டர்னா 100 கோடி கிலோமீட்டர். அது போல 20 பில்லியன் கிலோமீட்டர் நெருக்கமாக வந்து போகுது. அதனோட ரியாக்ஷனையும் பாருங்க. சூப்பர் மேசிவ் பிளாக் ஹோலை விட்டு வெகு தொலைவில் இருக்கும் ஸ்டார் சாதாரணமாகத்தான் அந்த சூப்பர் மேசிவ் பிளாக் ஹோலை ஆர்பிட் செய்யும். ஆனால் பிளாக் ஹோலுக்கு பக்கத்தில் இருக்கும் ஸ்டார்ஸ் எப்படி எல்லாம் ஆர்பிட் செய்யுதுன்னு இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த அதிசய காட்சிகளை எவ்வளோ பெரிய ஆப்டிக்கல் டெலஸ்கோப்பாக இருந்தாலும் படம் பிடிக்க வாய்ப்பே கிடையாது. காரணம், அந்த சூப்பர் மேசிவ் கருந்துளை இருக்கும் இடம் கேலக்டிக் பல்ஜ் என்று சொல்லப்படும் பிரைட்டான கோர் பகுதி. அதுபோல் அந்த இடத்துல கேஸ் அண்டு டஸ்ட்டு எப்பவும் ஆப்டிக்கல் டெக்னாலஜி அலோவ் பண்ணுறது கிடையாது. இன்ஃப்ராரெட் அண்ட் ரேடியோ டெலஸ்கோப் தான் இந்த இடத்தை நிறைய சயின்டிஃபிக் டேட்டாக்களை கலெக்ட் செஞ்சுட்டு இருக்கு. இன்னொரு ஆச்சரியம், நம்ம மில்கிவே கேலக்சியின் டயாமீட்டர் 1,00,000 ஒளியாண்டு, 1,00,000 ஒளியாண்டு அகலமானது. சரியாக சென்டரில் தான் அந்த சூப்பர் மேசிவ் பிளாக் ஹோல் இருக்கு. அங்கிருந்து நம்ம சூரியன் இருக்கும் தூரம் 26,000 ஒளியாண்டு தூரம். இதோ இங்கே தான். இங்கே இருந்து தான் சூரியன் ஒரே ஒரு முறை சூப்பர் மேசிவ் பிளாக் ஹோலை ஆர்பிட் செய்ய கிட்டத்தட்ட 225 மில்லியன் ஆண்டுகள் எடுத்துக்கொள்ளுது. அதாவது ஒரே ஒரு ரவுண்ட் அடிக்க 22 கோடியே 50 லட்சம் வருடம் ஆகுமா. ஆனால் அதுவே அந்த பிரம்மாண்ட கருந்துளை அருகில் இருக்கும் ஸ்டார்ஸ் ஒரு ஆர்பிட்டுக்கு வெறும் 4 வருடம் தான் எடுத்துக்குது. இதுதான் வெரி ஷார்டஸ்ட் ஆர்பிட் என்று சொல்லப்படுது. இந்த ஸ்டார்ஸ் பிளாக் ஹோலை வெறும் ஒரு மணி நேரத்தில் சுமார் 28 மில்லியன் கிலோமீட்டர் வேகத்தில் ஆர்பிட் செஞ்சிட்டு இருக்கு அந்த பிளாக் ஹோலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள். இப்படி இன்னமும் கண்டுபிடிக்க முடியாத நிறைய மர்மங்கள் இந்த பேரண்டத்தில் இருக்கு. அதையும் விரைவில் கண்டுபிடிப்பாங்க. நாம அதையும் நம்ம சேனல்ல பார்க்கலாம். அது வரைக்கும் நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைஞ்சு இருங்க. இது உங்கள் அன்பு நண்பன் மோகன்ராஜ்.